அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வை தொழுதிடு முஸ்லிம் பெண்ணே, அருங்குர்ஆனை ஓதிடு முஸ்லிம் பெண்ணே. அல்லாஹ்வை தொழுதிடு முஸ்லிம் பெண்ணே, அருங்குர்ஆனை ஓதிடு முஸ்லிம் பெண்ணே. வல்லவன் தூதர் முஹம்மது நபிதனை வாகாய் புகழ்ந்திடு முஸ்லிம் பெண்ணே, வாகாய் புகழ்ந்திடு முஸ்லிம் பெண்ணே. காலையில் எழுந்தது முஸ்லிம் பெண்ணே, உடன் கவனமாய் குளித்திடு முஸ்லிம் பெண்ணே. வேலையை துப்பரவாய் நீ செய்திடு, வீட்டுக்கு விளக்கு நீ முஸ்லிம் பெண்ணே. ஐவேளை தொழுகையை முஸ்லிம் பெண்ணே, நீ தினமயராமல் கடைப்பிடி முஸ்லிம் பெண்ணே. மெய்யான நலம் கூறும் மேலோனின் அருள் கூறும் நேர்மையாய் உழைத்திடு முஸ்லிம் பெண்ணே. முக்காடு போட்டிடு முஸ்லிம் பெண்ணே, முகத்துக்கு எளிதரும் முஸ்லிம் பெண்ணே. முக்காடு போட்டிடு முஸ்லிம் பெண்ணே, முகத்துக்கு எளிதரும் முஸ்லிம் பெண்ணே. தக்கோர்கள் வெறுப்பார்கள் ஆகையினால் நீ தலை தூக்கி நடக்காதே முஸ்லிம் பெண்ணே. உதட்டுக்கு சாயமேன் முஸ்லிம் பெண்ணே, அது உண்டாக்கும் தீமையை முஸ்லிம் பெண்ணே. இதமாக பேசிடு சண்டையை நீக்கிடு, எல்லோரும் போற்றுவார் முஸ்லிம் பெண்ணே. நகத்துக்கு வர்ணமேன் முஸ்லிம் பெண்ணே, அது நன்மையை கொடுக்காது முஸ்லிம் பெண்ணே. சுகமூட்டும் மருதாணி பூசிக்கொண்டால் நிறம் சூட்டிடும் சுடராகும் முஸ்லிம் பெண்ணே. மெல்லிய ஆடையை முஸ்லிம் பெண்ணே, மேனிக்கு அணியாதே முஸ்லிம் பெண்ணே. நல்ல உடம்பின் அழகை கெடுத்திடும் நன்றாக உணர்ந்திடு முஸ்லிம் பெண்ணே. சினிமாவை விரும்பாதே முஸ்லிம் பெண்ணே, நல்ல சிறப்பை கொடுக்காது முஸ்லிம் பெண்ணே. இனிதாக பெற்றோரை பேணி மகிழ்ந்திடு, என்றென்றும் நலம் உண்டு முஸ்லிம் பெண்ணே. அல்லாஹ்வை தொழுதிடு முஸ்லிம் பெண்ணே, அருங்குர்ஆனை ஓதிடு முஸ்லிம் பெண்ணே. அல்லாஹ்வை தொழுதிடு முஸ்லிம் பெண்ணே, அருங்குர்ஆனை ஓதிடு முஸ்லிம் பெண்ணே. வல்லவன் தூதர் முஹம்மது நபிதனை வாகாய் புகழ்ந்திடு முஸ்லிம் பெண்ணே.